வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு நீடித்த நிலையான வளர்ச்சியை உறுதி செய்திருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாட்டின் எல்லைப் பகுதிகளில் எழுச்சிமிகு கிராமங்கள் திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று புதுதில்லியில் உயர்மட்ட ஆலோசனை நடத்தினார். சட்டக் கல்வியை மாநில மொழிகளில் கற்பிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சுவோருக்கு எதிராக கடுமையான தண்டனை விதிக்க வகை செய்யும் புதிய தமிழ்நாடு மதுவிலக்கு திருத்தச் சட்டம் அமலுக்கு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற நூற்று ஐம்பத்து மூன்று ரன் எடுக்க வேண்டும் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.